இதுக்கெல்லாம் நமக்கு ஒரே ஆறுதல். உங்க இடத்துக்கு சொல்லப்போனா நான் அப்படிதான் சொல்லணும். ஆறுதலா நமக்கு ஒரு மன நிறைவு கிடைக்கணும் அப்படின்னா, அதுக்கு நீங்க பயணம் பண்ணக்கூடியது ஒரே பயணம் ஆன்மீக பயணம் தான். பக்தி மார்க்கத்துல பயணம் பண்ணா கூட நமக்கு அது இருக்குமானா இருக்காது. ஏன்னா பக்தி மார்க்கமும் நீங்க வாழ்ற வாழ்க்கையும் ரெண்டும் ஒண்ணு தானே.
ம். ம்.
அதுக்கும் நீங்க வாழ்ற வாழ்க்கைக்கும் ஒரு பெரிய மாற்றம் வித்தியாசம்லாம் ஒண்ணும் கிடையாது.
ம்.
புரியுதா? அப்போ நம்ம சரியா தான் நம்ம வாழ்றோம், பரவாயில்ல, நிறைவா இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரணும்னா கூட நீ ஆன்மீகத்தை வந்து தொட்டுத்தான் ஆகணும். அப்ப ஆன்மீகத்துக்குள்ள நம்ம வந்து என்னை பொறுத்தளவு என்ன சொல்லுவேன்னா, முழுமையான ஆன்மீகம் நம்ம எடுத்துட்டு போக முடியுமா மனித வாழ்க்கையில அப்படின்னா கொஞ்சம் அது ரொம்ப கடினமான விஷயம்தான். எடுத்துட்டு போறது மாதிரி ஒரு ஆக்டிங் வேணா பண்ணிக்கலாம், ஆனா அது கை கொடுக்காதுல்ல.
ம்.
ஒரு ஆக்டிங் பண்றது வந்து கை கொடுக்குமா? கை கொடுக்காது. ஒரு நாள் கொஞ்ச நாள்ல அது நம்மளை தள்ளி விட்டு போயிடும் இல்லையா?
கைக்கு.
தள்ளி விட்டு போயிடும். அப்போ ஓரளவுக்கு நம்மளால என்ன எடுக்க முடியுமோ அதுக்கு உண்மையா இருக்கணும். அதுக்கு உண்மையா இருக்கணும். ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அமைதி நிலையில தன்னடக்கத்தோட போறதுக்காக கத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோயேன். அது வீட்லயா இருக்கட்டும், வெளியிலயா இருக்கட்டும், சொந்த பந்தத்திலயா இருக்கட்டும், அவங்க மேல ஒரு கோவப்படாம நம்மளால முடிஞ்சது ஒரு டம்ளர் தண்ணி தான் எடுத்து கொடுக்க முடியும்னா, அந்த ஒரு டம்ளர் தண்ணியை நல்லா அன்பும் பண்போட எடுத்து கொடுக்கற மாதிரி ஒரு குணபாவத்தை உருவாக்கிக்கிட்டோம்னு வச்சுக்கோ, அது ஓரளவுக்கு நமக்கு வந்து ஒரு சிறிய நிறைவை கொடுக்கும். நிறைவை கொடுக்காது, ஒரு குறைஞ்சபட்சம் ஆறுதலை கொடுக்கும். அப்ப அதுல இருந்து ஒரு சில விஷயங்களை நம்ம கத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த சின்ன ஒரு இதுலயே நமக்கு வந்து சில ஒரு அமைதி கிடைக்குது இல்லையா? ஒரு ஆறுதல் கிடைக்குது இல்லையா? அப்ப இதுல இருந்து நம்ம இன்னும் கொஞ்சம் இதை துரிதப்படுத்தினா
ம்.
இறைவனை வணங்கக்கூடிய விதத்தை எப்படி சித்தாந்த ரீதியா எப்படி நம்ம மாத்திக்கிறது, அதை எந்தெந்த டைம்ல நம்ம இறைவனை வணங்குறதுக்குங்கிற அந்த நேரத்தை தெரிஞ்சுக்கிறது, இப்படியெல்லாம் விஷயங்களை ஒண்ணு ஒண்ணா, ஏன்னா ஒரே டைம்ல எல்லாம் வந்து அப்படி அப்படியே தெரிஞ்சுக்கணுங்கிறது முடியாது. ஆனா ஒரு விஷயம் மாத்திரம் எங்களை பொறுத்தவரை நாங்க என்ன சொல்லுவோம்னா, குறைஞ்சபட்சம் 3 வருஷத்துல ஒரு விஷயங்களை எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம்.
ஆனா 3 வருஷம் ஆகும்னா கூட எதுவுமே தெரிஞ்சுக்கிறாம இருக்கிற இடத்துலயே இருக்கிறோம்னா, இதுக்கு எப்படி சொல்றது? இது மூளையே இல்லாதவங்கன்னு சொல்றதா? இல்ல முட்டாளுகன்னு சொல்றதா? இல்ல இவங்க இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு போறதா? அப்படின்னு எங்களுக்கு கூட சில நேரம் குழப்பமா தான் இருக்கும். என்ன சொல்லிட்டு போறது? சொல்லிட்டு போறதுன்னா என்ன அர்த்தம்? உதறி விட்டுட்டு போறதுன்னு தானே அர்த்தம். இது என்ன பண்றது? இது எங்களுக்கே சில நேரங்கள்ல தலைவலியை கொடுக்கும். தலைவலியை கொடுக்கும் எங்களுக்கு கூட. என்ன ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு இப்ப நீங்க சொன்னது மாதிரி எங்களுக்கு வாழ்ந்து வாழ்க்கைக்கு வெறுப்பா இருக்குன்னு சொல்றது மாதிரி எங்களுக்கு அந்த வெறுப்பு மாத்திரம் வராது. எப்படி? வெறுப்பு மாத்திரம் வராது. வெறுப்பு வந்துட்டா அவ்வளவுதான், நீ கிட்டத்துல கூட நிக்க முடியாது அப்புறம். அது ரொம்ப கடினம். ஒரு பக்தர் மேல வெறுப்பு வருதுன்னா கூட ரொம்ப கடினம். அவ்வளவு ஈஸியா வராது. கோபப்படுத்துறது, கோபமா இருக்கிறது மாதிரி இருக்குமோ தவிர அவங்களும் ஒரு கண்ணோட்டத்துக்குள்ளதான் இருப்பாங்க. ஒட்டுமொத்தமா வெறுத்து ஒதுக்குற வழக்கமெல்லாம் இருக்காது. புரிஞ்சுதா? ஒரு கண்ணோட்டத்துக்குள்ளதான் இருப்பாங்க. வந்துட்டாங்க இல்லையா, ஏதோ அவங்க துரதிருஷ்டம், அவ்வளவுதான், போயிட்டாங்க. சரி, என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவங்களும் வருவாங்க, வந்த அன்னைக்கு பார்த்துக்கலாம். அது வரைக்கும் அவங்கள நம்ம வந்து வஞ்சிக்கவும் வேண்டாம், திட்டவும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியே தான் இருக்கும். அப்போ ஆன்மீகம் அப்படிங்கிற இதுக்கு போகும்போது திருப்பி திருப்பி நம்ம அங்கதான் வரணும், ஆன்மீகத்துக்குள்ளதான் வரணும். ஆன்மீகத்துக்குள்ள நம்ம வந்து ஒரு நிறைவோட, மனநிறைவோட உள்ள பயணம் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. அதுல இருக்கிற ஒரு மன மகிழ்ச்சி, அதுல இருக்கிற ஒரு சந்தோஷம், அதுல இருக்கிற ஒரு ஆனந்தம் எதுலையுமே இருக்காது, எதுலையுமே இருக்காது. ஆனா ஆன்மீகம்ங்கிற மகிழ்ச்சி வந்து ஒரு விதமா இருக்காது. இப்ப இல்லறவாதி இருக்கிறீங்க, முழுசா குடும்பத்தோட ஆன்மீகத்துக்குள்ள முழுசா பயணம் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
உங்க குடும்ப வாழ்க்கையில எதெல்லாம் உங்களுக்கு முக்கியத்துவமோ அதெல்லாம் உங்களுக்கு ஆனந்தமயமாவே இருக்கும். எப்படி?
ஆனந்தமயமாவே.
ஆனந்தமயமாவே இருக்கும்.
அப்ப அதுதானே மகிழ்ச்சி,
ம்.
அதுதானே வாழ்க்கை.
ம்.
எல்லா குடும்பத்துக்குள்ள இருக்கிற பரிமாற்றங்கள் எல்லா வகையிலையும் நம்மளை ஆன்மீகத்தை சார்ந்து நிற்கும் போது, நம்மளை சார்ந்து நிற்கும் போது, அப்ப நம்ம அந்த ஆனந்தத்துக்குள்ள போகும்போது, அப்ப அதை விட குடும்ப மகிழ்ச்சி வேற ஏதாவது இருக்க போதா?
இல்லை, வேற எதுவும் இல்லை சார்.
அப்போ அதைத்தான் சொல்றேன். அந்த ஆனந்தமயமான ஒரு நிகழ்வுகளை உங்களுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு உண்டான நிகழ்வு நிலைப்பாடுகள் எங்க இருக்குன்னா ஆன்மீக பயணத்துலதான் இருக்கு. அப்ப அந்த ஆன்மீகத்துக்குள்ள பயணம் பண்றதுக்கு எதுக்காக நீங்க எல்லாரும் இவ்வளவு சிரமப்படுறீங்க?